வணக்கம் நண்பர்களே, சென்ற அத்தியாயங்களில் மூல முதற் பொருளான விநாயகப் பெருமானின் புராணத்தை உங்களுடன் சேர்ந்து நானும் அறிந்தேன். இனி வேங்கட மலையில் வீற்றிருக்கும் திருவேங்கடவனான வெங்கடாஜலபதியின் வரலாற்றை அறிவோம். ஒரு முறை கலகத்திற்கு பெயர் போன நாரத முனிவர் நாராயணா நாராயணா என்ற நாமத்தை உச்சரித்தபடியே வான்வீதியில் பவனி வந்து கொண்டிருந்தார். அவரது உதடுகள் ஆனது நாராயண நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் மனமானது கவலையில் மூழ்கி இருந்ததை அவரது முகமானது காட்டிக் கொடுத்தது. அவரது கவலைக்கு காரணம் மண்ணுலகில் பல பாவங்களை செய்து மாயையில் வசப்பட்டு கிடக்கும் மனிதர்களை பற்றித்தான். பகவான் நாராயணன் பற்பல அவதாரங்களை, அற்புதங்களை மக்களுக்காக எடுத்திருக்கிறார். ஆனால் அவரை பற்றி பூவுலக மக்கள் அவ்வளவாக அறிந்திருக்கவில்லை. இந்நிலையில் கலியுகமும் தோன்றிவிட்டால் அது எல்லாமே தலைகீழாக நடைபெறும். மனிதனின் மனமானது சுருங்கி பாசம் என்பதே இல்லாமல் போய்விடும். அது எவ்வாறு எனில், இவ்வுலக மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணமானது மாறி என் நாட்டு மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். அதுவும் சிறிது காலத்திற்கு பிறகு என் குடும்பம் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். அதுவும் மாறி நானும் எனது மனைவி மக்கள் மட்டும் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். கலியின் இறுதியில் நான் மட்டும் நலமாக வாழ வேண்டும் என்ற மிக மிக குறுகிய எண்ணம் தோன்றவும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மனிதர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் சிறிது சிறிதாக மறைந்து தீய எண்ணங்களே தலை தூக்கும். தானம் செய்வது கூட தவறு என்று நினைப்பார்கள். அப்படியே செய்தாலும் அது மனநிறைவோடு இருக்காது. தன்னுடைய புகழுக்காகவே அது இருக்கும். பிள்ளைகள் தங்களது கடமைகளை மறந்து பெற்றோர்களை அனாதைகளாக விடுவார்கள். நல்லவர்கள் இகழப்படுவார்கள், தீயவர்கள் புகழப்படுவார்கள். நீதியானது தலைகுனியும், அநீதியானது தலை நிமிர்ந்து நிற்கும். தீய வழிகளில் சென்று முன்னுக்கு வருவதையே மக்கள் விரும்புவார்கள். தர்ம சாஸ்திரம் எதையெல்லாம் தவறு என்று சொல்கின்றதோ அதையெல்லாம் செய்து அனைவரும் நரகத்திற்கு சென்றுவிட்டால் பிறகு நரகத்தில் இடமே இல்லாமல் போய்விடும். இந்த அவலநிலையை தடுப்பது எப்படி? இதற்கான பரிகாரம் யாரிடம் உள்ளது என்று பலவாறாக குழம்பியவாறே யோசித்துக் கொண்டிருந்தார் நாரத முனிவர். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.